நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவ. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்த கோவிந்த. பட்டினத்தாரை பற்றி பார்த்தோம். அந்த பட்டினத்தார் செல்வச்சீமான். காவேரி பூம்பட்டத்தில் அந்யாதிசயமான ராஜாக்களுக்கு ஈக்குவலான மாளிகை, மாட மாளிகை, கூட கோபுரங்கள், செல்வங்கள். அப்பேற்பட்ட பட்டினத்தார் கடைசி காலத்தில் ஆதிசங்கர் மாதிரி அம்மாவுக்கு ஈமக்கடன்லாம் செய்யறதுக்கு வரார். பார்க்கும்போது அவரை காரியங்கள்லாம் செய்ய விடலை சொந்தக்காராள்லாம். இவரோ சன்னியாசி, சித்தர், யோகின்னு சொல்கிறா, இவர் போய் காரியம் பண்ணுறதான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆப்போசிட் பண்ணுறா, ஆப்போஸ் பண்ணுறா. அப்போ தாயார் நினச்சி பாடுறார். ஐயிரண்டு திங்களா அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாலை எப்பிறப்பில் இனி காண்பேன் அப்படின்னு அழறார், கதறார். அப்படியே ஐயிரண்டு திங்களா 10 மாதம் சுமந்து பெத்தியே தாயே, உன்னை இனிமே காண்பேன் என்று சொல்லி புலம்புகிறார். பேர்பட்ட பட்டினத்தாருடைய முதல் பாடல் இன்றைய இதழ் பாடல், தாயாரினுடைய ஈமச்சடங்கின் போது பாடும் பாடல். இதைத் தொடர்ந்து நாளை இரண்டாவது மூன்றாவது வரிசையாக பார்ப்போம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.